இந்த Muthaleetukalam வீடியோவில் நம்ம மூணாவது போரிங் ஸ்டாக்கை பற்றி பேச போகிறோம். இந்தியாவினுடைய சேவைத்துறையில் எந்த கம்பெனிக்கு ஒரு இன்றியமையாத இடம் இருக்கிறது என்ற கேள்வியை நான் என்ன தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரேன். அப்படி கேட்டுக்கும் போது சில நேரங்களில் ஆச்சரியமாக அரசு துறை நிறுவனங்கள் அதில் வருது. உங்களுக்கே ஷாக்கிங்காக இல்லை? உதாரணத்துக்கு ரயில்வே துறையை எடுத்துக்கிட்டால் இருக்கிறதுலே இன்றியமையாத சேவை நிறுவனம்னா அது ஐஆர்சிடிசி. அதுக்கு அப்புறம் தான் ரைட்ஸ் எல்லாம் வருது. அந்த மாதிரி இந்தியாவினுடைய மிக முக்கியமான சேவைத்துறை எது அப்படின்னு பார்த்தாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் மின் விநியோகம் தான். அது ரயில்வே ஏர்லைனை விட இந்தியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு துறை, டெலிகாமை விட ஒரு முக்கியமான துறை அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, டெலிகாம் அளவுக்கு இந்த துறையில் டெக்னாலஜிக்கல் சேஞ்ச் கிடையாது. ஃபஸ்ட்டு அப்படியே டெக்னாலஜி சேஞ்ச் இருந்தாலும் இந்த துறையில் அந்த சேஞ்சை கொண்டு வரதுக்கான கேபிட்டல் வந்து டெலிகாம் அளவு கிடையாது. ஆனால் டெலிகாம் வளர்ச்சி ஏற்பட ஏற்பட அதன் காரணமாக ஒரு டிரைவ்டு பெனிஃபிட்டை நேரடியாகவும் பலமாகவும் அனுபவிக்கக்கூடிய ஒரு துறை தான் மின் விநியோகம். ஆனால் பாருங்க, நம்ம வீட்டுக்கு கரண்ட் கொடுக்குற மின் விநியோக சேவையை அரசு தான் செய்யுது. ஸோ அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது இப்போதைக்கு. பாம்பேயில், டெல்லியில், கல்கட்டாவில் தனியார் அந்த சேவையை செய்கிறாங்க. அதில் இன்வெஸ்ட் பண்ணமா கூடாதாங்கிற கேள்வி தனி கேள்வி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவரில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு எனக்கு முதலீட்டு தைரியம் வரவில்லை. ஆனால் மின் விநியோகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தை நான் உணர்கிறேன், மதிக்கிறேன். நிச்சயமாக அதில் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. எப்படி பண்ணலாம்? உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு போகலாம், என்டிபிசி மாதிரி, அல்லது ரா மெட்டீரியல் பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கு போகலாம். நம்ம ஏற்கனவே கோல் இந்தியாவை போர்னிங் ஸ்டாக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஆனால் என்டிபிசியை விட ஒரு பெட்டர் அண்ட் சேஃபர் வே இருக்கா அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஸ்டாக் போர் அடித்தா போகாது, சேஃபாகவும் இருக்கணும், நஷ்டம் வரக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு ஸ்டெடி காம்பவுண்டராக அந்த ஸ்டாக் அமையணும். நான் சீப்பாக வாங்கிட்டேன்னா அதை அப்படியே அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட எனக்கு லாப வளர்ச்சி வரணும், டிவிடெண்ட் வரணும். அப்படிப்பட்ட ஒரு சேவை நிறுவனம் பவர் செக்டரில் இருக்குது.
பவர் செக்டர்லேயே இருக்கக்கூடிய மோஸ்ட் போரிங் ஸ்டாக் அப்படின்னு கூட அந்த நிறுவனத்தை சொல்லலாம். அதுதான் பவர் கிரிட் கார்பரேஷன். என்ன பண்ணுறாங்க? நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் முக்கியமாக செய்கிற வேலை, இந்தியாவில் எங்கேயோ ஒரு மூலையில் உற்பத்தி நிறைய இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட கோல் இருக்குது, பவர் ப்ரொடியூசிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் நுகர்வு இல்லை. இந்தியாவுடைய நுகர்வு எல்லாமே விந்தியாஸ்க்கு கீழே அதிகமாக இருக்குது. ஸோ விந்தியாஸ்க்கு மேலே பவர் நிறைய ப்ரொடியூஸ் ஆகலாம், ஆனால் நுகர்வு கீழே இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசிங் ஏரியா வேறு, கன்சியூமிங் ஏரியா வேறு இந்தியாவில் பவரை பொறுத்த மட்டும். தமிழ்நாட்டில் நெய்வேலியை தவிர எங்கேயும் பெரிய நிலக்கரி ரா மெட்டீரியல் கிடையாது. ஆனால் பவர் ரிக்குவயர்மெண்ட் ஹையாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸில் தமிழ்நாடு மிக முக்கியமான மாநிலம். மகாராஷ்டிராவையும் அந்த கணக்கில் சேர்த்துக்கலாம், குஜராத்தையும் சேர்த்துக்கலாம். So entire power consuming region வேற, பவர் ப்ரொடியூசிங் ரீஜன் வேற. அப்படி இருக்கிறச்சே ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துலேருந்து கன்சியூம் பண்ணுற இடத்துக்கு பவரை சீப்பாக, எஃபிஷியண்ட்டாக, எஃபெக்டிவாக, குயிக்காக கொண்டு போகிறது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மிக இன்றியமையாத சேவை. நம் வருங்காலத்தில் மிக அதிகமாக தேவைப்பட போகின்ற ஒரு சேவை. அந்த சேவையை செய்கிற நிறுவனம் தான் பவர் கிரிட். சொற்ப வருமானம் பவரை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு, அந்த சொற்ப வருமானத்தை வச்சுக்கிட்டு கூட பெரிய லாபத்தை ஏற்படுத்த முடியும். வருவாய் வளர்ச்சியை வருஷ கணக்காக கொடுக்க முடியும். எப்படின்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த நிறுவனத்தினுடைய வருவாய் வளர்ச்சி அபாரமானது. அந்த வருவாய் வளர்ச்சியை விட லாப வளர்ச்சி ஒரு படி மேல். வருவாய் வளர்ச்சிக்கும் சொத்து வளர்ச்சிக்கும் கிட்டத்தட்ட ஒரே அளவு குரோத் இருக்கு. ஸோ வருவாய் வளர்ச்சி நாலு மடங்கு, சொத்து வளர்ச்சி நாலு மடங்கு, லாப வளர்ச்சி அஞ்சு மடங்கு. அது மட்டும் இல்லை, இந்த லாபத்தில் அவங்க கொடுக்கக்கூடிய டிவிடெண்ட் அதிகம். ஸோ டிவிடெண்ட் ஈல்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் இருக்கு. ஸோ இன்னைக்கு ஸ்டாக்கை வாங்கினா நமக்கு இரநூத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்குற ஸ்டாக்குக்கு பன்னிரெண்டு ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கிடைக்கலாம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு பேசிக் ரிட்டர்ன் தன்னால் கிடைச்சிருது. கேபிட்டல் அப்ரிசியேஷன் அதுக்கப்புறம் வரக்கூடியது. சேவை நிறுவனங்களில் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தாக்கா அந்த நிறுவனம் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடுது. ஏன்னா இந்த சேவைக்கான தேவை ஒருபோதும் குறைய போகிறதில்லை, கூடிக்கிட்டே தான் இருக்க போகுது. அப்படி கூடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சேவையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு முதலீடுகள் தேவை. அந்த முதலீடுகளை அவங்க லாபத்திலேருந்தும் கொஞ்சம் கடன்லேருந்தும் கொடுத்தா கூட அந்த கடனை ஈஸியாக அடைச்சிட முடியுது.
வளர்ச்சிக்கான ஒரு நிறுவனம், சேவை நிறுவனம் Powergrid Corporation. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான மிகச்சிறந்த ப்ராக்சியில் இது ஒரு நல்ல தேர்வு. ஆனாலும் இது ஒரு போரிங் கம்பெனி தான். ஏன்னா ஒரே வருஷத்தில் பல மடங்கெல்லாம் உயராது. ஆனால் வருஷா வருஷம் நமக்கு ஸ்டெடி ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதனால தான் இந்த போரிங் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குகிற எல்லா ஸ்டாக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோவில் இருபத்தஞ்சி பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், நூறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்காது. சில ஸ்டாக்ஸ் பத்துலேருந்து பதிமூணு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். ஆனால் ஒரு போர்ட்ஃபோலியோன்னு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது எல்லா ஸ்டாக்கும் அதே ஆண்டில் அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்காக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. ஏன்னா அப்படி பண்ணீங்கன்னா ரிஸ்க் கண்ணாப்பின்னான்னு அதிகமாயிடும். அப்போ சில ஸ்டாக்ஸை நம்ம தேர்வு செய்யறதே சேஃப்டிக்காகவும் ஸ்டெபிலிட்டிக்காகவும் பேசிக் ரிட்டர்ன்ஸ்க்காகவும் தான். ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோவில் பேசிக் ரிட்டர்ன் ஒன்று இருக்கணும். பத்து பர்சன்ட் தரக்கூடிய பங்குகள் தான் அந்த பேசிக் ரிட்டர்னை கொடுக்கும். பத்து பதினாலு ஆகலாம், பதினஞ்சு ஆகலாம், பதினெட்டாக கூட ஆகலாம். ஆனால் நாற்பது ஆகாது. ரேராக தான் அந்த மாற்றம் வரும். அப்படிப்பட்ட ஒரு போரிங் ஸ்டாக் தான் இந்த Powergrid Corporation. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் சென்ற ஆண்டு நிகர லாபம். பிஇ ரேஷியோ பத்துக்கும் கீழே, புக் வேல்யூ நூற்றி பதினெட்டு ரூபாய், ப்ரைஸ் டு புக் இரண்டு மடங்கு தான். ஸோ இந்த சொத்தை திருப்பி ரீப்ரைஸ் பண்ணோன்னா இந்த மார்க்கெட் கேப்பை வச்சுக்கிட்டு திருப்பி பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் இந்த சொத்தினுடைய மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனியை மாதிரி இன்னொரு கம்பெனி இந்தியாவில் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மோனோபொலி. இந்த கம்பெனி இல்லாமல் இந்தியாவே இயங்காது. அண்ட் இந்த இயக்கத்துக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய விலை ரொம்ப ஒரு மாடஸ்ட் காஸ்ட். அதனால தான் இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த ஒரு தொழிலையும் கடந்து வேற என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்குது. ஏன்னா இதே மீறி ஒரு வளர்ச்சியை காட்ட முடியும்னு இந்த நிறுவனம் நம்புது. ஸோ மனேசரில் பெரிய டேட்டா சென்டர் போடுறாங்க. டேட்டா சென்டர் என்பது ஒரு வருங்கால வளர்ச்சி தொழில், சேவை தொழில். அதே போல் மற்ற நாடுகளில் போய் கன்சல்டன்சி பண்ணுறாங்க. ரினியூவபிள் எனர்ஜியில் சோலாரில் நிறைய பண்ண போகிறாங்க. அதில் ஸ்மார்ட் மீட்டரிங், பேட்டரி ஸ்டோரேஜ்னு ரினியூவபிளில் இருக்கக்கூடிய புதிய தொழில்களில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த தொழிலே செய்யக்கூடிய முதலீடுகளையும் தொடர்ந்து செய்ய போகிறார்கள். சென்ற பத்து ஆண்டுகள் என்ன வளர்ச்சி இருந்ததோ அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அதே வளர்ச்சி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கம்பெனி வந்து high dividend paying, stable profit growth உள்ள well managed growth company, available at a value which is very attractive and with a yield which is very strong.
and with the potential to grow for a very long time because it is entering new businesses. So இப்படிப்பட்ட ஒரு கலவை தான் இந்த கம்பெனி. இருந்தாலும் நான் இதை ஒரு போரிங் ஸ்டாக்னு தான் சொல்கிறேன். இதில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் குறைவாக தான் இருக்கணும். விலை இறங்கும் போது வாங்கினா நிச்சயமாக அது வந்து எக்ஸ்பெக்டேஷனை எக்ஸீட் பண்ணும். கொஞ்சம் அதிக விலைக்கு வாங்கினா எக்ஸ்பெக்டேஷனோட கொஞ்சம் கம்மியான ரிட்டர்ன் கொடுக்கும். ஆனால் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ இல்லையோ, போர்ட்ஃபோலியோவுக்கு சூப்பர் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு போர்ட்ஃபோலியோவுக்கு ஃபவுண்டேஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இந்த ஸ்டாக் நிச்சயமாக இருக்கலாம். அதனால தான் இந்தியாவினுடைய பெஸ்ட் வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி கல்லா கட்டியிருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டில். ஸோ இந்த கம்பெனி நம்ம போரிங் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் மூணாவது கம்பெனி Powergrid Corporation. இதோடு நம்ம இணைந்து இந்த போரிங் ஸ்டாக் சீரீஸில் தொடர்ந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.